மதிப்புக்கு மரியாதைக்குரிய தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பினுடைய மதுரை மண்டலத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் மோகன் அவர்களுக்கும், மாநிலத்தினுடைய பொருளாளர் வி என் ராஜா அவர்களுக்கும், மதுரை மாவட்டத்தினுடைய அமைப்பாளராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அருமையான மயில் மூல பெருமாள் அண்ணன் அவர்களுக்கும், இங்கு ஏற்கனவே அமைப்பாளர் அருமை அண்ணனை போட்டிருக்கோம். போட்டதன் அடிப்படையில் கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாத காலமாக பம்பரமாக வேலை செய்து கொண்டு அமைப்பை மிகப்பெரிய அளவுக்கு வலு சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அறிவுரைப்படி இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாம் கலந்து ஆலோசித்து நிர்வாகிகளை போட்டு இது மாதிரி ஒரு பெரிய அளவில் ஒரு கூட்டத்தை கூட்டி அதில் எல்லா நிர்வாகிகளையும் அறிமுகம் செய்யப்படும். அதன் அடிப்படையில் நிர்வாகிகளை அறிமுகம் செய்யும் போது மயில் மூடப்பெருமாள்னா என்ன நிர்வாகிகள் தராங்களோ அதை தலைமையில் உட்கார்ந்து உயர்மட்ட குழுவில் ஆலோசித்து அவருடைய அறிவுரை அறிவுரையின் பேரில் தான் நிர்வாகிகள் அறிமுகம் செய்யப்படும். நிர்வாகிகள் அறிமுகம் செய்யும் போது ஒவ்வொரு நிர்வாகிகளும் என்னென்ன வேலைகளை செய்யணும், என்னென்ன கட்டமைப்புகள் கொண்டாடணும் அப்படிங்கிறது தான் அமைப்பினுடைய நிலை. இன்று காளையார் கோயில் மிகப்பெரிய அளவில் அருமையான முத்துக்குமாரன் அவர்கள் கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த கூட்டம் ஒரு ரெண்டு மணி அளவில் முடியும். முடிஞ்சு கோயில்பட்டி மாவட்டம் கோயில்பட்டி மாவட்டம் முடிஞ்ச உடனே பசுவந்தனை, அங்கே இருக்கக்கூடிய புதுக்கோட்டை, நம்ம குறுக்குச்சாலை இதை முடிச்சுட்டு இரவு நெல்லையில் தங்குறோம். நெல்லையில் நாளைக்கு மிகப்பெரிய அளவில் மாநாடு நடத்தப்படுகிறது. மாநாடு உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஏற்கனவே மிகப்பெரிய அளவில் எழுச்சியாக பேசப்பட்டு கொண்டு இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய மயில் மூல பெருமாள் அண்ணன் தலைமையில் இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மிகப்பெரிய அளவில் வந்து அந்த மாநாட்டில் கலந்துக்கிடுங்க. மாநாடு உண்மையிலே தெரியும் உங்களுக்கு எல்லாத்துக்கும். தமிழ்நாடு அனைத்து வணிகங்களுடைய பேரமைப்பு ஜாதி மதம் அரசியலுக்கு அப்பால் போட்டு தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. அதனால நம்ம எல்லாம் கலந்து பயணிப்போம். நம்மளை பொறுத்தளவில் என்னைக்குமே நம்ம எல்லாம் நாம்ங்கிற ஒரு அடிப்படையில் தான் இருப்போமே தவிர நானுங்கிறதுல இருக்க இருக்க மாட்டோம். அதனால என்னைக்குமே எந்த இடத்துலனாலும் நீங்க தைரியமா அடிச்சு பேசலாம். நாம் எல்லோரும் பயணிக்கிறோம். அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உயர்மட்ட குழுவுல கருத்து கேட்டு அதில் ஒப்புதல் கேட்டதுக்கு அப்புறம் தான் பதவியோ எதுவாக இருந்தாலும் அறிவிப்போம். அதனால நீங்க எதுவாக இருந்தாலும் அண்ணன் அமைப்பாளர் இருக்கக்கூடிய மயில் மூல பெருமாளுக்கு தகவலை கொடுங்க. அவங்க கொடுத்ததுக்கு அப்புறம் அதை மண்டலத்தில் பரிந்துரை பண்ணுவாரு. மண்டலத்தில் இருக்க அப்புறம் தலைமைக்கு வரும். தலைமையில நாங்கள் அதெல்லாம் ஒப்புதல் வாங்கிட்டு தான் அதை செய்வோம். வெகு விரைவில் ஒரு கூட்டத்தை நீங்க ஏற்பாடு பண்ணுங்க. அந்த கூட்டத்துல நாங்கள் எல்லோரும் மாநிலத்தினுடைய உயர்மட்ட குழுவில் இருக்கிற அத்தனை நிர்வாகிகள் வந்து கலந்து கொண்டு அண்ணன் மயில் பெருமாளுக்கு பெருமை சேர்ப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணிகர்களின் வெற்றிக்கு நாம் கண்டோம் நல்லமைப்பு. வணிகர்களின் வெற்றிக்கு நாம் கண்டோம் நல்லமைப்பு. தமிழ்நாடு அனைத்து வணிக சங்கங்களின் பேரமைப்பு. வணிகர்களின் போராளி கொளத்தூர் ரவி அழைக்கின்றார். வணிகர்களின் போராளி கொளத்தூர் ரவி அழைக்கின்றார். வணிகர்களின் வாழ்வுரிமை காத்திடவே உழைக்கின்றார். வணிகர்களின் வாழ்வுரிமை காத்திடவே உழைக்கின்றார். வணிகர்களின் வெற்றிக்கு நாம் கண்டோம் நல்லமைப்பு. தமிழ்நாடு அனைத்து வணிக சங்கங்களின் பேரமைப்பு. வரிகள் வணிகரை வாட்டிடும் போது அரசை எதிர்த்து போர் தொடுப்போம். வரிகள் வணிகரை வாட்டிடும் போது அரசை எதிர்த்து போர் தொடுப்போம். வணிகர் வாழ்வுரிமை பாதுகாப்பு மாநாடு நாமும் காண்கின்றோம்.
ஒரு
வணிகர் காவலன் கொளத்தூர் ரவியின் கரங்கள் வலுப்பெற தோள் கொடுப்போம்.
மையல்
வணிகர்களின் வெற்றிக்கு நாம் கண்டோம் நல்லமைப்பு. தமிழ்நாடு அனைத்து வணிக சங்கங்களின் பேரமைப்பு. சில்லறை வியாபாரத்தில் அந்நிய முதலீட்டை எதிர்த்திடுவோம். என் நிலை வந்தாலும் வணிகர் உயர்விற்கு நாளும் நாமும் துணை இருப்போம். ஓ சில்லறை வியாபாரத்தில் அந்நிய முதலீட்டை எதிர்த்திடுவோம். என் நிலை வந்தாலும் வணிகர் உயர்விற்கு நாளும் நாமும் துணை இருப்போம். முறையற்ற சட்டம் முறையற்ற வரியை முழு மூச்சுடனே தடுத்திடுவோம். முறையற்ற சட்டம் முறையற்ற வரியை முழு மூச்சுடனே தடுத்திடுவோம். வணிகர்கள் உள்ளத்தில் நம்பிக்கை தந்து நிலைத்து நின்றது நம் அமைப்பு. தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு. வணிகர்களின் வெற்றிக்கு நாம் கண்டோம் நல்லமைப்பு. வணிகர்களின் வெற்றிக்கு நாம் கண்டோம் நல்லமைப்பு.
நாளைக்கு.
தமிழ்நாடு அனைத்து வணிக சங்கங்களின் பேரமைப்பு. வணிகர்களின் போராளி கொளத்தூர் ரவி அழைக்கின்றார். வணிகர்களின் போராளி கொளத்தூர் ரவி அழைக்கின்றார். வணிகர்களின் வாழ்வுரிமை காத்திடவே உழைக்கின்றார். வணிகர்களின் வாழ்வுரிமை காத்திடவே உழைக்கின்றார். வணிகர்களின் வெற்றிக்கு நாம் கண்டோம் நல்லமைப்பு. வணிகர்களின் வெற்றிக்கு நாம் கண்டோம் நல்லமைப்பு. தமிழ்நாடு அனைத்து வணிக சங்கங்களின் பேரமைப்பு.